அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் SRJ GeM Jeganathan. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு, திருமண பொருத்தத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியவர்கள் யார்? ஏன் இந்த தலைப்பை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி காலகட்டத்தில் இந்த திருமண பொருத்தம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக இருக்குது. நிறைய பேருக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். நிறைய வாடிக்கையாளர்களுக்கும் சரி, அதாவது மக்களுக்கும் சரி, நிறைய ஜோதிடர்களுக்கும் சரி, ஒரு ஜாதகத்தை பார்த்து ப்ரெடிக்ட் பண்ணுறதை விட ஒரு பொருத்தத்தை பார்த்து சொல்கிறதுக்கு நிறைய பொட்டன்ஷியல் தேவை அந்த ஜோதிடர்களுக்கு. ஸோ ஏன்னா அந்த திருமண பொருத்தம் அப்படின்றது அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். அப்போ அந்த திருமண பொருத்தத்தில் பெற்றோர்கள் சார்பாக, அதாவது ஒரு வாடிக்கையாளர்கள் சார்பாக யாரெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த அமைப்புகள் உங்களுடைய பிள்ளைகள் ஜாதகத்தில், உங்களுடைய பையன் ஜாதகத்தில், உங்கள் பொண்ணு ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் 1க்கு 2 வாட்டி அந்த ஜோதிடருக்கு முதல்ல ஸ்டஃப் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுன்னு போய் உட்காரணும். இப்போ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு ஜோதிட அடிப்படை மட்டும் தெரிஞ்சவங்க, நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்க தெரிஞ்சவங்க கிட்ட போய் ஜாதகத்தை கொடுத்து பொருத்தம் பார்த்து 10க்கு 7 இருக்குது, 10க்கு 8 இருக்குது, கட்ட சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் இன்றைக்கும் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராங்க. அது எல்லாருக்கும் செட் ஆகிடுமா அப்படின்னா, அவர்களுடைய ஜாதகம் பலமாக இருந்தால், 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி நல்ல நிலையில் இருந்து கலத்திரா காரகன் நல்ல நிலையில் இருந்தால் அவங்க ஜாதக பொருத்தமே பார்க்க வேணாம். ஏன்னா அவர்கள் இயற்கையாக அப்படி தான் அமையும். அவங்க அந்த மாதிரி எதிர்ச்சியாக எதுவும் தெரியாத ஒரு நபர்கிட்ட போய் உட்காந்து ஜாதகத்தை கொடுத்தா கூட அவங்க பொருத்தம் இருக்குன்னு சொல்லி அவர்களுக்கு திருமணம் நடந்தால் அந்த திருமண வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. ஆனால் யார் ஜாதகத்தில் சில முக்கிய அமைப்புகள் பாதிக்கப்பட்டு இருக்கோ அவர்கள் தான் இந்த பொருத்தம் பார்க்கும்போது 1க்கு 2 வாட்டி தெளிவாக பார்க்கணும். அதாவது இந்த கண்ணில் விளக்கெண்ணையை ஊற்றின்னு பார்க்குறது அப்படின்ட்டு அந்த அளவுக்கு பார்க்கணும். இந்த அமைப்புகள் உங்களுடைய பிள்ளைகள் ஜாதகங்களில் இருந்துட்டால் 1க்கு 2 வாட்டி நீங்கள் அந்த பொருத்தம்ன்ற விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த ஜாதகங்களுக்கு தான் பொருத்தம் அமைவதில் பெரிய பிரச்சனைகள், சிரமங்கள் அப்படின்றது ஏற்படும். அதில் குறிப்பாக லக்னாதிபதி, முதல்ல லக்னாதிபதி பாதிப்பு அப்படின்றது இருக்கக்கூடாது. லக்னாதிபதி நீச்சம், அஸ்தங்கம், வக்ரம் இப்படின்ற ஏதேனும் ஒரு தன்மையில் இருந்தாலோ, 7ஆம் அதிபதி அதே மாதிரி நீச்சம், அஸ்தங்கம், வக்ரம் அப்படின்ற ஒரு தன்மையில் இருந்தாலோ அவர்கள் அந்த ஜாதகத்துக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பொருத்தம் பார்க்கணும். மேட்ரிமோனிலே போட்டாங்க சார், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம்லாம் பாஸ் ஆயிடுச்சுன்ட்டு, நாங்கள் அதனால் ஓகேன்னு கமிட் பண்ணிட்டோம், அஸ்ட்ராலஜரே நாங்கள் போய் பார்க்கல அப்படின்றவங்க இன்றைக்கி இருக்கிறாங்க. மேட்ரிமோனியில் இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தாதுன்னு ஒரு லிஸ்ட் வச்சிடுறாங்க. ஸோ அதுபடி என் பையன் நட்சத்திரத்துக்கு அந்த பொண்ணு நட்சத்திரம் மேட்ச் ஆயிடுச்சு, அந்த பொண்ணு நட்சத்திரத்துக்கு என் பையன் நட்சத்திரம் பாஸ் ஆயிடுச்சு, அதனால் நாங்கள் ப்ரொசீட் பண்ணிட்டோம். அது நட்சத்திர பொருத்தம்ன்ற ரீதிக்கு. இன்றைக்கி நட்சத்திர பொருத்தத்தை தாண்டி கண்டிப்பாக ஜாதக பொருத்தம் அப்படின்றது பார்த்தே ஆக வேண்டிய ஒரு காலநிலையில் நம்ம இருக்கிறோம். அதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த லக்னாதிபதியினுடைய தன்மை.
அதற்கு அடுத்தது இதே மாதிரி இரண்டாம் அதிபதி. இந்த இரண்டாம் அதிபதி வக்ரம் கொஞ்சம் பரவாயில்லை, பட் இரண்டாம் அதிபதி அஸ்தங்கமோ இரண்டாம் அதிபதி நீச்சமோ இருந்தாலும் அந்த ஜாதகத்தை கொஞ்சம் நீங்கள் மெனக்கெட்டு பார்க்கணும். சில சமயத்தில் லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருக்க மாட்டார், ஆனால் லக்னத்தில் ஒரு பாதிக்கப்பட்ட கிரகம் இருக்கும். உதாரணத்துக்கு லக்னத்தில் ஒரு நீச்ச கிரகம் இருக்கும். அப்படி இருந்தாலும் அந்த ஜாதகத்தை நீங்கள் கொஞ்சம் மெனக்கெட்டு பார்க்கணும். அதே மாதிரி இரண்டாம் அதிபதி நல்லா இருப்பார், ஆனால் இரண்டாம் இடத்துல ஒரு நீச்ச கிரகம் இருக்கும். அது நீச்சம் எந்த வகையிலும் பங்கம் ஆகலை அப்படின்னா ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். நீச்சம் பங்கம் ஏதேனும் ஒரு வகையில் ஆயிருந்தால் கொஞ்சம் பரவாயில்லை, பட் பங்கம் சரியாக ஆகலைன்னா ரொம்ப தெளிவாக பார்க்கணும். அதே மாதிரி அதற்கு அடுத்தது ஏழாம் அதிபதி. ஏழாம் அதிபதி நீச்சமானாலோ, ஏழாம் அதிபதி அஸ்தங்கமானாலோ, ஏழாம் அதிபதி வக்ரமானாலோ அந்த ஜாதகங்களை 1க்கு 2 வாட்டி நீங்கள் ரொம்ப பொறுமையாக பொருத்தம் பார்க்கணும் அப்படின்றது அர்த்தம். அவசர அவசரமாக பார்க்கக்கூடாது. அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்க சார், அதனால் நாங்கள் எங்கள் சைட்லேருந்து பார்க்கல, இந்த ஒரு தவறை பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த எட்டாம் அதிபதி, இந்த எட்டாம் அதிபதிக்கு வக்ரம் அப்படின்றது கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் அஸ்தங்கம் நீச்சம் அப்படின்றது இருக்கக்கூடாது. ரெண்டு ஜாதகத்திலையும், ஆண் ஜாதகத்திலும் சரி பெண் ஜாதகத்திலும் சரி, எட்டாம் அதிபதி அஸ்தங்கம் ஆயிருந்தாலோ எட்டாம் அதிபதி நீச்சமாயிருந்தாலோ அந்த ஜாதகங்களை இணைக்கும் பொழுது, அந்த ஜாதகத்திற்கு பொருத்தம் பார்க்கும்பொழுது கொஞ்சம் கவனமாக தான் பார்க்கணும். அதற்கு அடுத்தது கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவர் ஆண்களாக இருந்தால் சுக்கிரனும் பெண் ஜாதகங்களாக இருந்தால் செவ்வாயும். இந்த செவ்வாயும் அதே மாதிரி அஸ்தங்கம் நீச்சம் இப்படின்ற தொடர்புகளை பெற்றிருக்கக்கூடாது. இதெல்லாம் பேசிக்காக கொஞ்சம் பார்க்க வேண்டிய விதிகள். இதில் கொஞ்சம் உள்ளே போய் அப்படின்னா லக்னாதிபதி எந்த கிரகத்தோடும் பரிவர்த்தனையில் இருக்கக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பரிவர்த்தனையில் இருக்கிறாருன்னா அந்த ஜாதகத்துக்கு நீங்கள் பொருத்தம் ரொம்ப பொறுமையாக பார்க்கணும் அப்படின்றது அர்த்தம். லக்னாதிபதி பரிவர்த்தனையில் இருந்தால் நல்லது தானே சார், ஆட்சி பலம் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்றது இங்கே வேலை செய்யாது. அதே மாதிரி ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதி பரிவர்த்தனையில் இருந்தாலும் அந்த ஜாதகத்திற்கு நீங்கள் பொருத்தம் பார்க்கும்போது 1க்கு 2 முறை கவனமாக பொறுமையாக பார்க்க வேண்டும். மேலோட்டமாக அச்சுக்கோ புச்சுக்கோன்னு பார்க்கறது அப்படின்றது இருக்கக்கூடாது. அதுலேயும் இந்த லக்னாதிபதியோ அல்லது இந்த ஏழாம் அதிபதியோ மறைவு ஸ்தான அதிபதிகளோடு பரிவர்த்தனையில் இருந்தாலோ, அதாவது 1ஆம் அதிபதி 6 கூடவோ, 1ஆம் அதிபதி 8 கூடவோ, 1ஆம் அதிபதி 12 கூடவோ பரிவர்த்தனையில் இருக்கிறது, அல்லது ஏழாம் அதிபதி 6ஆம் அதிபதி கூடவோ, ஏழாம் அதிபதி 8ஆம் அதிபதி கூடவோ, ஏழாம் அதிபதி 12ஆம் அதிபதி கூடவோ பரிவர்த்தனையில் இருக்கிறது, அல்லது இந்த லக்னாதிபதி ஒரு நீச்ச கிரகத்தோடு பரிவர்த்தனையில் இருக்கிறது, அல்லது ஏழாம் அதிபதி ஒரு நீச்ச கிரகத்தோடு பரிவர்த்தனையில் இருக்கிறது. இந்த மாதிரிலாம் இருந்தால் அவங்கெல்லாம் 1க்கு 3 வாட்டி பொருத்தத்தை ரொம்ப பொறுமையாக தெளிவாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறோம் பாஸ் ஆகுதுன்னு எடுத்து வச்சாலும் திருப்பி ஒரு வாட்டி உட்காந்து பார்க்கணும். ஏன்னா மொதல் வாட்டி கண்ணில் மாட்டாத தப்பு ரெண்டாவது வாட்டி அங்கே மாட்டும். இல்லை அப்படியே பார்த்தேன், நட்சத்திர பொருத்தம் ஓகே, லக்ன பொருத்தம் ஓகே, கலத்திர பொருத்தம் ஓகே, தோஷ பொருத்தம் ஓகே இப்படின்னு பாஸ் பண்ணி விட்டுறக்கூடாது. ரொம்ப டெப்த்தாக அவங்களுக்கு பார்க்கணும். தேவைப்பட்டால் 12 பாவங்களுக்கும் அவங்களுக்கெல்லாம் பொருத்தம் பார்க்கணும். அதற்கு அடுத்தது ஏழாம் இடத்தில் இரு கிரக சேர்க்கைகள் அப்படின்னு வரும்பொழுது அந்த இரு கிரகங்கள் ஒன்றுக்கு ஒன்று பரஸ்பர பகை கிரகங்களாக இருந்து அந்த இரு கிரகங்கள் 10 பாகைக்குள் இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு அதில் ஒரு கிரகம் 7 டிகிரியில் இருக்குது, இன்னொரு ஒரு கிரகம் ஒரு 15 டிகிரியில் இருக்குன்னா இரு கிரகத்திற்கும் உள்ள வேறுபாடு அப்படின்றது 8 டிகிரி தான் இருக்கும். அப்போ அந்த 8 டிகிரிக்குள்ளே அவங்க சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தன்மையில் இடம். அந்த 8 டிகிரிக்குள்ளே சேரும் பொழுது அங்கு நட்பு கிரகங்களாக இருந்தால் அதை ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், மீதர விஷயங்கள்லாம் நல்லா இருந்துட்டா. பட் ஆனால் அந்த இரு கிரகங்களும் பரஸ்பர பகை கிரகங்களாக இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகத்துக்கு 1க்கு 4 வாட்டி பொறுமையாக பொருத்தம் பார்க்கணும், அவசரமே படக்கூடாது. ஏன்னா இந்த ஜாதகங்கள்லாம் பொருத்தம் பார்க்குற நேரத்தில் கண்டிப்பாக தவறு ஏற்படக்கூடிய ஜாதகங்கள். இந்த ஜாதகங்கள் தான் ஒன்றுமே தெரியாதவங்க கிட்ட ஏதோ ஒரு ஊழ்வினை அவங்கள தள்ளின்னு போய் உட்கார வச்சிரும், பொருத்தம் பார்க்க வைக்கும். தவறாக சொல்கிறதா எடுத்துக்கக்கூடாது. இன்றைக்கி நிறைய நபர்கள் கோவிலில் இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு பூஜை செய்யக்கூடியவர்கள், கோயிலில் பூஜை செய்கிறவர்களுக்கு பூஜையில் சிறப்பான அனுபவம் இருந்தாலும் ஜோதிடத்தில் அனுபவம் இருக்குதா அப்படின்றது இன்றைக்கி கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா 2 நாள் 3 நாள் அஸ்ட்ராலஜி கிளாஸுக்கு போயிட்டு 4வது நாள் நானும் ஜாதகம் பார்க்குறேன் பொருத்தம் பார்க்குறேன் அப்படின்னு பார்க்குறாங்க. ஜாதகம் பார்க்கலாம், ஒரு பலன் தப்பாக சொன்னால் கூட பிரச்சனை இல்லை, அது பெருசாக அவருடைய வாழ்க்கையை மாற்றிடாது. ஆனால் திருமண பொருத்தத்தில் ஒரு விஷயத்தை அவங்க தப்பாக சொல்லிட்டாங்கன்னா அது அவர்களுடைய வாழ்க்கையை ரொம்ப பெரிதாக பாதிப்பு ஏறிய செய்யும். அந்த கர்மா அந்த பார்த்து சொன்ன நபருக்கும் வந்து சேரும்ன்றது அங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால் பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக பார்க்கணும். இந்த அமைப்புகளில் இவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் தொடர்பு இருந்தால் அவங்கெல்லாம் 1க்கு 2 வாட்டி ஜாதக பொருத்தம் பார்க்கும்பொழுது பொறுமையாக பார்க்குறது, அவசரப்படாமல் பார்க்குறது நல்லது. பொதுவாக இந்த அமைப்புகள்லாம் இருந்துட்டால் ஜாதகம் பார்க்கும்பொழுது ஜாதகருக்கும் சரி, அந்த இரு நபர்களுக்கு, அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி, தாராபலன் நல்லா இருக்கா, சந்திராஷ்டமம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாதகருக்கோ அல்லது அந்த வாடிக்கையாளரில் அந்த இருவரில் ஆண் பெண் ஒருவரில் ஒருத்தருக்கு சந்திராஷ்டமமாக இருக்கிற அன்றைக்கி தான் இவங்க பார்த்துருவாங்க. ஒரு அலட்சியம், ஒரு கண்ணை கட்டிடும். என்ன இன்றைக்கெல்லாம் ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்ற சில விதிகள் இருக்குது, அது நம்ம ஏற்கனவே அடிப்படையில் சொல்லியிருப்போம். அந்த அமைப்புகள் எல்லாம் இருந்துட்டால் அந்த நேரத்தில் அந்த காலகட்டத்தில் அவங்க பொருத்தமே பார்க்கக்கூடாது. அந்த காலகட்டத்தில் பொருத்தம் பார்த்தா கண்டிப்பாக அவர்கள் கண்ணை மறைச்சி யார் அந்த ஆண் பெண் இருவருடைய ஊழ்வினை ஜோதிடம் பார்க்கும் ஜாதகருடைய கண்ணை மறைத்து அவர்களுக்கு பொருத்தம் இருக்குதுன்னு சொல்ல வச்சிரும். இப்போ இதெல்லாம் நாங்கள் எப்படி சார் பார்க்குறது? இது நீங்கள் ஜோதிடர்களுக்காக சொல்கிறீங்களா பெற்றோர்களுக்காக சொல்கிறீங்களான்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி பெற்றோர்களுக்காக தான் சொல்கிறேன். அப்போது நம்ம பிள்ளையோட ஜாதகம் இன்றைக்கி நல்லா இருக்கா, நம்ம பொண்ணோட ஜாதகம் இன்றைக்கி நல்லா இருக்கா, இன்றைக்கி எத்தனை போய் ஜோசியர்கிட்ட நீட்டலாமா? நீங்கள் தான் ஃபஸ்ட்டு எடுத்துன்னு வந்து பார்த்து நீட்டணும். பார்த்து சொல்கிற ஜோதிடருக்கு அன்றைக்கி ஒரு நாள் வேலை அது முடிஞ்சிடும். பட் ஒரு காலத்துக்கு ஒரு நன்மையோ தீமையோ ஏற்படும். அதில் குறிப்பாக தீமை ஏற்படும்னா அதில் பெரிய பாதிப்படைய போகிறது ஃபஸ்ட்டு நீங்களாக தான் இருப்பீங்க. டேரெக்டாக பெற்றோர்கள் இல்லாமல் நாங்களே பொருத்தம் பார்க்குறோம் அப்படின்னு நீங்கள் ஆண் பெண் சம்மந்தப்பட்டிருந்தாலும் உங்களுக்கும் நீங்கள் அன்றைக்கி காலகட்டத்துக்கு நமக்கு நேரம் நல்லா இருக்கா அப்படின்னு குறிப்பாக பார்க்கணும். அது என்னென்னு தெரியல அப்படின்னா அடுத்த ஒரு தலைப்பில் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இப்படி இந்த வகையிலலாம் 7ஆம் அதிபதி அல்லது லக்னாதிபதி ஏதேனும் ஒரு வகையில் பாதிப்பு உள்ளாகியிருந்தார்கள் ஆனால் அவர்களுடைய ஜாதகத்திற்கு பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப பொறுமையாக பார்க்க வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம். இந்த 7ஆம் அதிபதி மறைவு ஸ்தான அதிபதிகள் கூட சேர்ந்திருந்தாலோ மறைவு ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தாலோ கூட அவங்களதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக பார்க்குறது நல்லது. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் SRJ GeM Jeganathan.